அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group two தேர்வில் கேட்கப்பட்ட முக்கியமான வினாக்கள் பகுதி ஆறை பார்க்கலாம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று, பழமொழியை நிறைவு செய்க. தண்ணீர் டேஸ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். விடை வெந்நீர். ஐம்பத்தி ரெண்டு, பழமொழியை நிறைவு செய்க. கார்த்திகை மாதம் டேஸ் கண்ட மாதிரி. விடை பிறை. கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று, இணைமோனையை கண்டுபிடிக்க. கடிந்த கடிந்தோரார் செய்தார்க்கும் அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். மோனை என்றால் முதலெழுத்து ஒன்று போல் வருவது. இணைமோனை என்றால் முதல் சீரும் இரண்டாவது சீரும் முதலெழுத்து ஒன்று போல் வருவது. அப்படி என்றால் விடை கடிந்த கடிந்தோரார். கேள்வி எண் ஐம்பத்தி நான்கு, எதுகையை கண்டுபிடிக்க. சிறுங்கி பேரம் என திரை கங்கையின் மருங்கி தோன்றும் நகருரை வாழ்க்கையின். அதாவது எதுகை என்றால் இரண்டாவது எழுத்து ஒன்று போல் வருவது. அப்படி என்றால் விடை சிறுங்கி மருங்கி. அடுத்து கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து, தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை. இது எவ்வகை வாக்கியம்? விடை செய்தி தொடர். கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு, எளிதில் பொருள் விளங்குவது இயற்சொல் எனப்படும். இது விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. விடை இயற்சொல் என்பது யாது? கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு, தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. விடை என்றும் இடும்பை தருவது எது? கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு, கலங்காது இதனுடைய இலக்கண குறிப்பு கண்டுபிடிக்க. விடை எதிர்மறை வினையெச்சம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது, பொருத்துக. பொருட்பெயர் நாற்காலி புத்தகம். இடப்பெயர் வேலூர் நாமக்கல். காலப்பெயர் காலை மாலை. சினைப்பெயர் முகம் கை. அடுத்து கேள்வி எண் அறுபது, தகர வரிசை சொற்களை அகர வரிசையில் எழுதுக. அதாவது தங்கம், தாழ்பால், திண்ணை, தீ, தீது, துணை. நன்றி.